நிறைவேற்றி அருமையான இந்த ஊழியத்தை ஸ்தாபித்த அருமையான ஸ்தாபகர் ராஜன் சாமுவேல் அவர்கள் நிமித்தம் ஸ்தாபிக்கப்பட்டதான இந்த ஊழியம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அநேக நெருக்கங்கள் மத்தியில என்ன செய்தது இந்த ஊழியமானது ஒவ்வொரு நாளும் கடந்து போனது உண்டு. ஆண்டவர் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படியாகிலும் ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்கிற ஒரே சிந்தை மட்டும்தான். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எப்படியாகிலும் என்ன செய்யணும்? ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ள கடந்து வர வேண்டும். எப்படியாகிலும் என்ன செய்யணும்? எங்கேயாவது போய் ஒரு சுவிசேஷ கூட்டத்தை போட்டுறணும். ஹல்லேலூயா. எப்படியா 4 பேருக்கு என்ன செய்யணும்? சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்கிறதா அந்த ஊழியத்தினுடைய நோக்கமே. அதற்கு எல்லாரும் நீங்க என்ன செய்யுங்க, பங்காளிகளா இருங்க. எல்லாரும் இதற்கு இணை ஒத்து உழைக்கிற எல்லாரையும் ஆண்டவராகிய கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நம்ம அடுத்ததாக இந்த ஊழியத்துல இருக்கிறதான அருமையான தேவ பிள்ளைகளுக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாட்களில் ஸ்தோத்திரம் இந்த ஐடி கார்டு எல்லாருக்கும் கொடுக்கும்படியா அது ஒரு தீர்மானம் பண்ணினோம். அதனுடைய காரியங்களை இந்த நேரத்துல நாம என்ன செய்யறோம், செய்ய போகிறோம். அதற்காக எல்லாரும் இன்னைக்கு 1-2 பேர் கடந்து வரல, இருந்தாலும் அந்த எல்லாருக்கும் அதனுடைய காரியங்களை செய்து முடிக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. அதற்காக பிரதர் பவுல் சாமை நான் முன்பதாய் அழைக்கிறேன். இந்த காரியங்களை குறித்து சொல்லுவாரு. சொல்லிட்டு அப்படியே அடுத்தனுடைய காரியத்துக்கு நேராக நம்ம கடந்து போவோம். ஆண்டவர் நம்மளை பலப்படுத்துவாராக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இன்னும் இவ்வளோ பெரிய ஊழியத்துல இவ்வளோ பேர் இருக்கும்போது என்னை மட்டும் இந்த ஐடி கார்டு பொறுப்புல விட்டுருக்காங்களேன்னு சொல்லி எல்லாரும் பொறாமையெல்லாம் இருந்தா மன்னிச்சுக்கோங்க. இந்த ஊழியத்துல சின்ன பையன் நான் தான், அது என்னைக்குமே பெருமையா சொல்லுவேன், அப்படிதானே? ஆனா இந்த உரிமையெல்லாம் என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடுத்த அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சில ஊழியத்துல அதாவது ஆராதனைகள்ல நான் போடல. ஆனாலும் மறக்காம ஒவ்வொரு ஊழியத்துக்கு, அதாவது JPM ஊழியத்திற்கு நான் இறங்கியிருந்தேன் அப்படின்னா அந்த ஐடி கார்டு என் கழுத்துல இருக்கும். ஹல்லேலூயா, சோதரம். இந்த ஐடி கார்டை நான் போடும்போது பெருமைக்காக நான் சொல்லல. ஒவ்வொரு நாளும் இந்த ஐடி கார்டை நான் எவ்வளவு அவசரத்துல, அதாவது ஒரு நிமிஷம் அப்படின்னா அந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நாங்க நிக்கணும்னு நினைப்பேன். அப்படிதான் அந்த ஊழியத்துல நான் எந்த ஊழியத்துக்குமே நான் போகணும்னு நினைச்சிருக்கேன். சூழ்நிலை சந்தர்ப்ப நிமித்தம் சில நேரங்கள்ல லேட் ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த ஒரு டைம் இருந்துச்சுன்னா அந்த டயத்துக்கு முன்னாடி போகணும்னு நினைப்பேன். அவ்வளவு அவசரத்துல போட்டாலும் இந்த ஐடி கார்டை போடும்போது ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், ஆண்டவரே இந்த ஐடி கார்டை நான் போடுறேன், உம்முடைய ஊழியத்தை உண்மையாய் உம்முடைய நாம மகிமைக்காக செய்யறதுக்கு எனக்கு இன்னைக்கு கிருபை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஐடி கார்டை போட்டிருக்கேன். பலிப்பீடத்துல நின்று சொல்றேன். ஹல்லேலூயா. அதனால ஐடி கார்டு அப்படிங்கிறது என்ன, இதை ஒரு பெருசா ஒரு விடுதலை ஜெபத்துல எல்லா காரியத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஐடி கார்டுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நினைக்க வேண்டாம். இன்னைக்கு கவர்மெண்ட் முகாந்திரம் ஒரு அங்கீகாரம் நமக்கு வேணும். அதனாலதான் நான் வெளிநாட்டுல இருக்கும்போதே நான் பாஸ்டர்கிட்ட பேசும்போது நம்ம ஊழியத்தை என்ன செய்யணும், ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவரோடு கூட அநேக ஊழியக்காரங்களை ஒத்துழைப்பு கொடுத்து, அதாவது 3/4/2010 இதை ரிஜிஸ்டர் செய்யும்படியாய் தேவன் கிருபை செய்தார். அந்த நாள் முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் நம்ம கவர்மெண்ட் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு இந்த ஊழியத்தை செய்யும்படியாய் தேவன் கிருபை செய்தார். அப்ப நான் சொன்னேன், நம்ம ஊழியக்காரங்களை ஒரு ஐடி கார்டு நம்ம போடணும் அப்படின்னு சொன்னோன்னே மருமகன் அதை நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இடையில நான் ஒரு 2 மாசம் எனக்கு மனசே இல்லை, யாருக்கெல்லாம் ஐடி கார்டு போடணும், எதுக்காக எல்லாருக்கும் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் யோசிச்சு கொஞ்சம் லேட் ஆக்குனேன். மறுபடியும் அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுங்க அப்படின்னாரு. உடனே சரி பாஸ்டர் நீங்களே போடுங்க, இந்தாங்க மாமா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவர் கையில எடுத்து கொடுத்தேன். மறுபடியும் அவர் என்ன செஞ்சாரு, ஒரு வருஷமா லேட் பண்ணாரு, அவராலையும் போட முடியல. மறுபடியும் என் கையில தான் வந்துச்சு. ஆண்டவர் ஒரே மாதத்துல போடுவதற்கு கிருபை செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே ஒரே ஒரு வசனத்தை மட்டும், அதாவது இந்த ஊழியக்காரர்களுடைய அந்த ஊழியத்தை, நம்ம ஊழியம் ஜேபிஎம் ஊழியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஊழியம் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குதா, ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு அதிகாரத்தை மட்டும், ஒரு 7 வசனத்தை மட்டும் வாசித்து அதுக்கு பின்பாக நம்மளுடைய ஊழியக்காரர்களுக்கு இந்த ஐடி கார்டு கொடுக்கும்படியாய் ஆசைப்படுகிறோம். 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் அதுல 3ல இருந்து 10வது வசனம் வரைக்கும் வாசிக்கலாம். எஸ்தர்க்க வாசிங்க.
இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும்
இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கங்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்தாவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலதிடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும் கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எத்தர் எனப்பட்டாலும் நிஜஸ்தராகவும் அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும் சாகிறவர்கள் எனப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும் தண்டிக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும் துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும் தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்குகிறவர்களாகவும் ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஊழிய பொறுப்புல வரும்போது நான் வந்து நம்ம இந்த ஊழியர்களுக்காக ஒரு ஆலோசனை பண்ணும்போது நம்ம வந்து நம்ம ஒரு சட்டத்திட்டங்களை வந்து எழுதணும். நம்ம ஊழியத்துல ஒரு சட்டத்திட்டங்கள் எழுதணும், அது இப்படியெல்லாம் இருக்கணும், நம்ம ஊழியக்காரர்கள் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி ஒரு நமக்குன்னு ஒரு இதை என்ன செய்வோம், தயாரிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை ஆயத்தம் பண்ணும்போது நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தை அன்னைக்கு நான் அந்த பைபிள்ல சைடில் எழுதி வச்சேன், ஊழியர்களின் மனம் அப்படின்னு சொல்லி. அதாவது ஊழியக்காரர்களுடைய மனது இப்படியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உங்களுடைய பார்வையில நாங்க இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து இந்த ஐடி கார்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஊழியக்காரர்கள் அநேகர் இருக்கிறாங்க. இதுல எல்லாம் சேர்ந்து இருக்காங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஆனா இதுல எதிரியா ஒன்றிலேயாவது அனுபவப்பட்டவங்களா இருப்பாங்க நம்மளுடைய ஊழியக்காரங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த நாட்கள்ல சொல்லப்பட்ட அந்த வார்த்தை இன்னைக்கு இந்த இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் தங்களுக்குள்ளாய் ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடிய ஊழியம் தான் இந்த JPM ஊழியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்க நல்லா வாசித்து பாருங்க, இதுல உள்ள அர்த்தங்கள் புரியும். இந்த நாள்ல கூட இந்த JPM ஊழியத்தின் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ராஜன் சாமுவேல் பாஸ்டர் அவர்கள், ஹல்லேலூயா, அவருங்க என்ன தரிசனத்தோடு தொடங்கினாங்க, என்ன தரிசனத்தோடு இந்த ஊழியத்தை நடத்துறாங்க அப்படிங்கறதெல்லாம் அது தேவனுக்கு முன்பானது. ஹல்லேலூயா. அதை வந்து நியாயம் தீர்க்கிறதுக்கோ வியாக்கியானம் பண்றதுக்கோ யாருக்குமே அதிகாரம் இல்லை. தேவனுக்கு முன்பாக அந்த ஊழியத்தை செய்கிறோம். தேவனுடைய பார்வையில அது அவருடைய வருகையின் போது அவனவனுக்கு தக்கதான கிரியையின் பலன் என்னது அவரோடு கூட வரும். அது அன்னைக்கு அவர் நியாயம் தீர்த்துக்கிறார், நம்ம யாரையும் நியாயம் தீர்ப்பதற்காக அல்ல. ஆகவே இந்த இடத்துல ஊழியக்காரர்கள் வந்து இவங்களாம் ஊழியக்காரங்களா இல்ல இவங்களுக்கெல்லாம் இந்த ஐடி கார்டா இப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ஊழிய வாஞ்சை இருக்கு அப்படின்னா JPM ஊழியம் உங்களுக்கு வாசலை திறந்து வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. எங்களோடு கூட சேர்ந்து எந்த ஊழியத்தையும் தேவனுடைய நாம மகிமைக்காக பரலோக ராஜ்யத்துக்கு ஆத்துமாக்களை அறுவடை செய்வதற்கு யாரா இருந்தாலும் பொருத்தனையோடு வந்தா அவங்கள என்ன செய்வோம், ஆதரிப்போம். அதுல என்ன இந்த ஊழியத்தின் எங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை அவங்களுக்கும் கொடுத்து இந்த ஊழியத்தோடு கூட இணைந்து செய்வதற்கு நாங்க என்ன செய்வோம், ஒத்துழைப்பும் கொடுப்போம். நீங்க இந்த ஊழியக்காரர்களுக்காக இந்த இடத்துல வந்து ஊழியம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் நீங்க ஜெபித்து வாரீங்க. இனிமேலும் உங்களுக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் இந்த ஊழியத்தையும் இந்த ஊழியக்காரர்களை நினைத்து நீங்க ஜெபிக்குமாறு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது ராஜன் சாமுவேல் பாஸ்டர் அவர்களை முன்பதாக அழைக்கிறேன். நான் இந்த இடத்துல வந்தோன்னா ஐயோ தலைமை ஊழியருக்கு யாரு ஐடி கார்டை போடுறது, யாரை வச்சு நம்ம போட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அடிக்கடி நான் ஒரு ஆளை எல்லாரையுமே நான் பார்ப்பேன். ஆனா இந்த இடத்துல எங்க ஊழியக்காரரை நான் உரிமையா பேசுவையா அப்படின்னு சொல்ற எங்க பாட்டியம்மா தான். பாட்டியம்மா நீங்க தான் வரணும். அப்பதான் நான் நினைப்பேன், எந்த இடத்துலயும் ஊழியக்காரரை கேள்வி கேட்கறதுக்கு அவங்களால முடியும், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியதுக்கும் அவங்களால முடியும். அதனால தகுதியானவங்க அவங்க தான். அதனால இன்னைக்கு சபைக்கு மட்டுமல்ல நம்ம குடும்பத்துக்கும் தாயா அவங்க தான் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆகவே இந்த ஐடி கார்டை ராஜன் சாமுவேல் தலைமை தாங்கி JPM ஊழியத்தின் தலைமை போதகர், அதாவது பிரசிடென்ட் அண்ட் ஃபவுண்டர்னு சொல்லி இதுல நாங்க அங்கீகாரம் நம்ம ஸ்தாபனத்துல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அங்கீகாரத்தின் கீழே தான் எல்லா ஊழியக்காரர்களும் செயல்படுறோம். அதனால இந்த ஐடி கார்டை மலர் சென்று கொடுத்து இங்கிட்டு வாங்க.
நாங்க வீடியோலாம் எடுக்கிறோம், போட்டோ எடுக்கிறோம். இது மூன்றாவது ஐடி கார்டு. இது வந்து 2 வருஷத்துக்கு ஒரு டைம் என்ன செய்யும், புதுப்பிக்கப்படும். அதனால இந்த ஐடி கார்டை வச்சு இன்னும் காலத்தை ஓட்டுறவங்க இருக்கிறாங்க. வராம இந்த ஐடி கார்டை வச்சு நாங்களும் ஐடி கார்டெல்லாம் வச்சு ஊழியம் செய்யறோம்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் 2 வருஷத்துக்கு ஒரு முறை நாங்க இந்த ஐடி கார்டை என்ன செய்வோம், மாத்திக்கிட்டே இருப்போம். இந்த வருடத்துல இந்த 2019 2020 நிறைவு வரைக்கும் இந்த ஐடி கார்டு இதில் உள்ள அதிகாரம் செல்லும். சரிங்களா? சரி பாட்டியம்மா, எல்லா கரங்களை தட்டலாமா? இந்த ஐடி கார்டு போட்டு ஸ்தோத்திரம். அடுத்ததாக நம்மளுடைய ஊழியத்துல சரி, அடுத்ததாக நம்மளுடைய ஊழியத்துல செக்ரட்டரியா செயலாளராக இருக்கக்கூடிய செல்வம் பாஸ்டர் அவர்களை முன்பதாக அழைக்கிறோம். இந்த ஊழியத்துல ஜேபிஎம் ஊழியம் கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ண நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் நம்மளுடைய ஊழியத்துல செக்ரட்டரியா செயலாளராக இருந்து எல்லா விதத்திலையும் ஊழியத்திற்கும் சட்டத்திட்டமான எல்லா காரியங்களுக்கும் உறுதுணையா இருந்து அதுக்கேற்ற ஆலோசனைகளை கொடுத்து இந்த ஊழியத்தை வழி நடத்துவதற்கு இந்த இடத்துல இப்படிதான் செய்யணும், இப்படிதான் போகணும் அப்படின்னு சொல்லி ஊழியக்காரர் அவருடைய தம்பியா இருந்தாலும் ஒரு ஊழியக்காரரா வைத்து தான் அவர் எப்பவுமே பேசுவார். தம்பி அப்படிங்கிறது குடும்ப பிரச்சனைக்கு, ஊழியம் அப்படிங்கும்போது ஊழியக்காரர் அவருடைய பொறுப்புல அவர் சரியா இருப்பார். நான் அதெல்லாம் நோட் பண்ணுவேன். அந்த மாதிரி அந்த ஊழியத்துல பொறுப்பா இருந்து எல்லா காரியங்களையும் செய்து இன்னைக்கு என்னோடு கூட இணைந்து நாங்க ரெண்டு பேரும் தான் தமிழ்நாடு ஊழியங்களை செய்யறோம். தமிழ்நாடு ஊழியத்துல கோம்பை மாணிக்காபுர சபையை நாங்க ரெண்டு பேரும் பொறுப்பெடுத்து நடத்தி வருகிறோம். அந்த ஊழியத்தையும் தமிழ்நாடு ஊழியத்தையும் சிறப்பா செய்து தேவனுடைய நாம மகிமைக்காக அநேக ஆயிரங்களை ஆதாயப்படுத்தி கொண்டிருக்கிற பாஸ்டர் செல்வம் பாஸ்டர் அவர்களுக்கு வழங்கும்படியாய் வாங்க. நீங்க இனிமேல் எல்லாமே ராஜன் பாஸ்டர் கையில கொடுத்துருவாங்க. எல்லாரையும் கூப்பிடணும் அப்படின்னா டைமும் போயிடும், லேட் ஆயிரும். அதனால எங்க தலைமை பாஸ்டர் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு முன்பதாக அழைக்கிறோம். ஸ்தோத்திரம். எல்லா கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாம். ஸ்தோத்திரம். அடுத்ததாக நம்மளுடைய ஜேபிஎம் ஊழியத்துல சென்டர் பாஸ்டர், அதாவது நம்மளுடைய சபைகளுக்கு இவர் வந்து ஸ்தாபனத்துக்கு பாஸ்டரா இருந்தாலும் ஸ்தாபனத்துக்கு அதை வந்து நடத்தக்கூடியவராக இருந்தாலும் சபை நம்ம இருக்கக்கூடிய 7 சபைகளுக்கு பொறுப்பா ஒரு ஊழியக்காரரை நம்ம நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஊழியர் மீட்டிங்ல நாங்க எல்லாம் கூடி தீர்மானித்தோம். அந்த ஊழியர் மீட்டிங்ல தீர்மானித்த பொழுது சரி சென்டர் பாஸ்டரா ஒரு ஆளை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வாலாடி மேப்பரட்டு பகுதியில ஊழியர் செய்கிறதான பாஸ்டர் சுதர்சன் அவர்களை சென்டர் பாஸ்டராக நியமித்தோம். இன்னைக்கு அவர்களுடைய சூழ்நிலை வர முடியல. இருந்தாலும் அவர்களுக்கு இந்த ஐடி கார்டை கொடுக்கும்படியா இதை வந்து நம்மளுடைய தலைமை பாஸ்டர் கையில ஒப்படைக்கிறோம்.
சென்ட்ரல் பாஸ்டர். சரி, அடுத்ததாக சென்ட்ரல் பாஸ்டரோடு கூட இணைந்து சபைகளுக்கு செக்ரட்டரியாக ஒரு ஊழியக்காரரை நியமித்தோம். அவர் வந்து செங்கர பகுதியில ஊழியர் செய்கிறதான பாஸ்டர் ஜேம்ஸ் அவர்களை முன்பதாக அழைக்கிற. அவங்க வந்து செங்கர பகுதியில ஊழியர் செய்து கொண்டிருந்தாலும் இந்த நம்மளுடைய சபைகள் எல்லா சபைகளுக்கும் அவர் வந்து ஒரு பொறுப்பாளராய் சுதர்சன் பாஸ்டரோடு கூட இணைந்து செக்ரட்டரியாய் அவரை நியமித்து இருக்கிறோம். ஊழியர்களுக்கு அவர் செக்ரட்டரியா இருக்கிறார். அடுத்ததாக வயதானாலும் வாலிபர்களுக்கு இணையா வராது அப்படிம்பாங்க. ஆனாலும் ஒரு காலைப்ப போல எப்ப கூப்பிட்டாலும் பாஸ்டர் தான் பெருமையா சென்டர் பாஸ்டர், நம்ம தலைமை பாஸ்டர் தான் சொல்லுவாரு, நான் எப்ப கூப்பிட்டாலும் இந்த பாஸ்டர் இந்த வாரேன் அப்படின்ட்டு பெட்ரோல் இருக்கா இல்லையோ வண்டி எடுத்துட்டு சல்லுன்னு வந்துருவாரு. அவர் பட்டுமலையில இருக்கிறாரா இல்ல பக்கத்துல இருக்கிறாருன்னு தெரியாது, அடுத்த நிமிஷம் வந்து நிப்பாருன்னு சொல்லி அடிக்கடி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், நானும் பார்த்திருக்கிறேன். அதனால நம்மளுடைய ஊழியத்துல இப்போது வயது முதிர்ந்த ஒரு ஊழியக்காரரா இருக்கிறாரு. அவர் கன்னிமார் சோழ பகுதியில ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார். அவரை முன்பதாக அழைக்கிறேன். பாஸ்டர் மார்க் அவர்களை முன்பதாக அழைக்கிறேன். அடுத்ததாக கன்னிமார் சோலை பகுதியில் அவரோடு கூட இணைந்து ஊழியர் செய்கிறதான சகோதரர் கோபால் அவர்களை முன்பதாக அழைக்கிறேன். அவரும் கூட எந்த சூழ்நிலை இருந்தாலும் என்ன வேலையா இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழியம் அப்படின்னு சொன்னா உடனே ஓடி வந்துடுவாரு. அவருக்கு இந்த ஐடி கார்டு கொடுக்க முடியாது அன்போடு கூட அழைக்கிறேன். அடுத்ததாக நம்மளுடைய வண்டிப்பெரியார் பகுதியில் ஊழியர் செய்கிறதான பாஸ்டர் ஜெய்மோன் அவர்களை முன்பதாக அழைக்கிறேன். அவரும் கூட எந்த சூழ்நிலையா இருந்தாலும் எந்த ராத்திரியில கடைசி வீட்டுக்கு போற ஒரே ஆள் அவர் தான். நம்ம ஊழியத்திலேயே எந்த கூட்டமா இருந்தாலும் சரி அவர் ராஜமாஸ்டர் தண்டனையா கொடுக்காரா என்னன்னே தெரியாது. ஆனா கடைசியில தான் அவர் என்னப்பா சரி பாஸ்டர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நடுராத்திரில பாய் பாய் சொல்லி அனுப்பிடுவாரு. ஆனாலும் அவர் மனமடியாம என்ன செய்வாரு எந்த நிமிஷம். அதே மாதிரி நாங்களும் செக் பண்ணி பார்த்துருக்கிறோம். அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு எந்த நிமிஷம் கூட்டாலும் வந்துருந்தாருன்னு சொல்லி. பாஸ்டர் எனக்கு கோம்பைக்கு போனோம் அப்படின்னா நாங்க கோம்பைக்கு போனோம், நீங்க வீட்டுலதான் இறங்கி நிற்போம். அவர் கோம்பையில நின்றுக்கிட்டு பாஸ்டர் நான் கோம்பைக்கு வந்துட்டேன் அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு வேகமா தான் செயல்படுறாரு. அவருக்கும் இந்த ஐடி கார்டை கொடுத்து கௌரவிக்க முடியா ஊழியக்கார் கையில கொடுக்குறேன். வாங்க. அடுத்ததாக நம்மளுடைய மூங்கிலார் பகுதியில், அதாவது ஊழியத்திற்கு வருவதற்கு முன்பாக என்னுடைய மாமா தான் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பாக மாமா எங்களோட கூட ஊழியத்துக்கு வர்றீங்களா, ஊழியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அவர் ஊழிய பைபிள் காலேஜ் படிக்கிறார், எல்லாம் படிக்கிறார். ஆனால் அவர் மேஸ்திரி. ஆனாலும் சரி ஊழியத்துக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது நான் தான் முதல் முதல்ல கேட்டேன். ஆனால் அவர் மனதில் என்ன நினைச்சான்னு தெரியல, நான் கேட்டது உடனே சரி ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் ஜெபித்தாரு. ஆனாலும் அவருக்கு நிறைய நாள் அவருக்கு வாஞ்சை இருந்திருக்கும். ஆனாலும் கூட இந்த ஊழியத்துக்கு கடந்து வரும்படியா அவர் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து இந்த நாள் வரையிலையும் எத்தனையோ இடங்களுக்கு போய் வந்தாலும் எத்தனையோ காரியங்கள்ல இருந்தாலும் இந்த கட்சியில கூட பெரிய ஆளா ஆகணும்னு சொல்லி ஓடி ஓடி உழைச்சாலும் ஆண்டவர் பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிச்சு கரெக்டா கொண்டு வந்து ஒரு ஊழியக்காரரை நிறுத்தி இருக்கிறாரு. இன்னைக்கு மூங்கிலார் பகுதியில நல்ல சபையை பொறுப்பாக எடுத்து அந்த சபையை நடத்தும்படியாய், அதற்கு மேல அந்த சபையை கட்டும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறாரு. இன்னைக்கு அவருக்கு இந்த ஐடி கார்டை கொடுக்கும்படியாய் அன்போடு கூட அழைக்கிறேன். அடுத்ததாக வண்டிப்பெரியார் பகுதியில் ஊழியர் செய்கிறதான பாஸ்டர் தாவீது அவர்களை முன்பதாக அழைக்கிறேன். அவரும் கூட இந்த ஊழியத்தில் இணைந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் தேவனுடைய நாமத்தை மேம்படுத்தும்படியாய் எல்லா வேலைகள் மத்தியிலையும் இந்த ஊழியத்தை உண்மையை உத்தமமாய் செய்து வருகிறார். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பொறுப்புல வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் முடியாது, ஏன்னா அவர் போனே எடுக்க மாட்டாரு. ஆனாலும் பாத்தீங்க அப்படின்னா ஊழியம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கரெக்டா வந்துருந்தா, அது எப்படின்னு தான் தெரியல. அதனால ஊழியத்துல அவர் கொடுக்கப்பட்ட அந்த சபை ஊழியத்துல கரெக்டா கூப்பிடும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா 7 மணிக்கே என்ன செய்வாரு, கரெக்டா பிரேயர் டவரை திறந்து அந்த வண்டிப்பெரியார் ஊழியர் சபையை வந்து கூட்டி பெருக்கி எல்லாம் ரெடி பண்ணி எத்தனை பேர் இருந்தாலும் அவர் காலையில 7 மணிக்கு போயிடுறாரு. இப்போ பொறுப்பா காலையில 7 மணில இருந்து 8 மணி வரைக்கும் பிரேயர் டவர்ல இருந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால ஊழியத்துல மிகவும் ஒரு என்னது குட்டி தாவீது அப்படிதான். ஆனா எனக்கு எல்லாம் கொண்டு வர மாட்டேன், எனக்கு மேலதான். சரி, குட்டி தாவீதா இருந்து ஒரு தாவீதை போல இன்னைக்கு என்ன செய்தாரு, செயல்படுறாரு. அவருக்கும் கூட அந்த அங்கீகாரத்தை கொடுக்கும்படியா எல்லாத்துக்கும் மேல ஆரம்பத்துல வருத்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்றேன். அதனால பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஊழியத்துல எத்தனை நாள் தொடங்கின நாள் முதல் இந்த நாள் வரையிலையும் ஆல்பர்ட் ஐயா வந்து மறக்கவே முடியாது. என்ன சூழ்நிலை வந்தாலும் ஆல்பர்ட் ஐயா இல்லாத இடம் இன்னைக்கு வெறுமையா தான் தெரியும் இல்லையா? எத்தனை பேர் இருந்தாலும் அவர் இல்லை அப்படிங்கிற அந்த இடம் வெறுமை தான். இன்னைக்கு எந்த இடத்துல போனாலும் ஒரு பாட்டு ஒரு ஊழியத்துல முதல்ல ஒரு பாட்டு ஆராதனை தொடங்கும்போது சார் ஆல்பர்ட் ஐயா இருந்தா பாட்டு பாடுறதுக்கு யாரையும் கூப்பிடவே வேண்டாம், அவரு பாடிக்கிட்டு இருப்பா, ஐயா இருங்கன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தொடர்ந்து நினைச்சாரு பாடிக்கிட்டே இருப்பாரு, சோர்வடைய மாட்டார் பாடல் பாடுறதுல. ஆனால் அவருடைய ஊழியத்தை செய்யும்படியா எல்லாம் ஆண்டவர் நல்ல கிருபை கொடுத்தார். கடைசி வரைக்கும் அந்த ஊழியத்தை செய்ய முடியாது தேவன் கிருபை பாராட்டினார். இந்த நாளிலும் கூட அவர் ஒரு நம்மளுடைய ஊழியத்துல வைஸ் பிரசிடென்டா இருந்தாரு. அந்த பதவியை இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல இல்லையா? ஐடி கார்டுல யாருக்குமே நாங்க போடல. ஆனா அவருக்கு மட்டும் நாங்க போட்டிருந்தோம். ஆனா இனி யாருக்கும் அது போடணும் அப்படிங்கறது நாங்க தீர்மானிக்க கூட இல்லை. ஊழியர் மீட்டிங்ல அப்படி ஒரு இதை பதவி யாருக்காவது கொடுக்கணுமா அப்படிங்கறத நாங்க தீர்மானிக்க கூட இல்லை. என்னைக்கு அவரு இன்னைக்கு பரலோக ராஜ்யத்துல இருந்தாலும் அவர் தான் வைஸ் பிரசிடென்ட், அப்படிதானே? அவருக்காக நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவருடைய மகன் குமார் ராஜ்குமார் அவரை வந்து அவர் பேர்ல பாத்தீங்கன்னா நான் போடும்போது யோசிச்சேன், ராஜ்குமார் அவர் பேர் அதை மட்டும் போட்டா போதுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அங்க பேப்பர் எடுத்து பார்த்தேன். எனக்கு கொடுத்திருந்த அந்த ஐடி ப்ரூஃப்ல இதுல பார்த்தேன், ராஜ்குமார் ஆல்பர்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. கண்டிப்பா அந்த அப்பாவுடைய ஊழியத்தை மகன் செய்வார் இந்த விசுவாசத்தோடு கூட அவர் இந்த ஊழியத்துல இணைத்து இருக்கிறோம். அந்த ஊழியத்துல தொடர்ந்து அவர் பல நாட்கள் கடந்து வருகிறார். ஆனாலும் அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்யும்படியாய் அவரை நாங்கள் அழைத்திருக்கிறோம். ஊழியத்துல அவரும் குடும்பமாக இணைந்து இந்த ஆல்பர்ட் ஐயாவை போல நிச்சயமா செய்வார். அவர் ஒரு நல்லா பாடுவாரு. அவர் இந்த ஊழியத்தை செய்து அவருக்கு சபை மஞ்சுமலை வண்டி பெரியார் சபையில அவர் பங்காளியா இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த ஊழியங்களை செய்யும்படியாய் அவரை இந்த அங்கீகாரத்தை நாங்கள் கொடுத்து வரவேற்கிறோம். அதே போல நம்மளோட கூட ஊழியத்தில் அநேக நாள் இருக்கக்கூடிய சகோதரன் ஜெய்சீலன் அவர் வந்து வாளாடி மேப்பரட்டு பகுதியில் சுதர்சன் பாஸ்டரோடு கூட இணைந்து ஊழியத்தை செய்யும்படியாய் நாங்கள் அழைத்திருந்தோம். ஆனாலும் அவரு இன்னைக்கு என்ன சூழ்நிலைன்னு தெரியல, வர முடியல. அதனால பல நாட்களா கடந்த ஊழியங்கள்லையும் நம்மளோடு கூட இருக்கிறார். அப்பப்போ காணாம போயிடுவார். அதே மாதிரி முக்கியமான நாட்கள்லையும் காணாம போயிருந்தார், என்னன்னு தெரியல. அவருக்காக நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. ஜெய்சீலன் பாஸ்டர் அவர்களையும் சகோதரனையும் நாங்கள் அன்போடு கூட இந்த ஊழியத்துல இணைத்து அவருக்கு இந்த அங்கீகாரத்தை நாங்கள் கொடுக்கிறோம். அடுத்ததாக
இவ்வளவு நேரம் அழகாக சொன்னார் மருமகன். சரியா? அப்போ எல்லாருமே இந்த ஊழியத்துல இருந்தாலும் எல்லாமே வேண்டாம் வேண்டாம்ன்ட்டு போனாலும் கடைசி அவர் தலைமையில தான் போய் என்ன செய்யும், விழும். இந்த சீட்டு யார் தலைமையில விழணுமோ அங்கதான் போய் என்ன செய்யும், விழும். அதே மாதிரி இந்த ஐடி கார்டு பொறுப்பு முதல்ல என்ன செஞ்சோம், சகோதரர் பவுல் எடுத்து கொடுத்தோம். முடியாமல் ராஜ மாஸ்டர் எடுத்தாரு. திரும்பவும் அவர் மேலே போய் என்ன செய்தது, விழுந்தது. இந்த ஊழியத்தினுடைய எல்லா காரியங்களும் எல்லா ஆலோசனைகளும், சிறுவர் ஊழியங்கள், அதுபோல வாலிபர் ஊழியங்கள் எல்லாவற்றிலும் ஒரு புறம் என்னால முடியாது மாமா என்ன சொன்னாலும் கடைசியில அவர் தான் என்ன செய்யணும், அதை முடிக்க வேண்டிய சூழ்நிலை எல்லா நேரங்களிலும் என்ன செய்கிறது இருக்கிறது. இந்த நாட்கள்ல தமிழ்நாடு பகுதியில இந்த கோம்பையில மாணிக்காபுரம் இடத்துல அருமையான சகோதரர் பவுலும் அருமையான சகோதரர் செல்வ சகோதரர் சேர்ந்து இந்த ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். இன்னும் உற்சாகமாய் இந்த ஊழியத்துல மருமகனை எடுத்த ஆண்டவர் என்ன செய்யணும், பலப்படுத்த வேண்டும். அவருக்கு இந்த ஊழியத்தினுடைய அங்கீகாரத்தின் முகாந்திரம் இந்த ஐடி கார்டை அவர் போடுவாரு.
அடுத்ததாக நம்மளுடைய ஊழியத்துல வந்து கடந்த நாட்கள்ல தொடர்ந்து நடத்தி வந்தோம் பெண்கள் ஐக்கியம் அப்படின்னு சொல்லி. அந்த பெண்கள் ஐக்கியத்துல ஒரு சிலர் தங்களை வந்து அர்ப்பணித்து கொண்டு இந்த பெண்கள் ஊழியங்களை செய்யும்படியா முன் வந்திருக்கிறாங்க. அதுல அநேகர் கடந்து வந்தாங்க, அநேகரை நாங்க தீர்மானிச்சோம். ஆனா கடைசியா அவரு குறிப்பிட்டவங்களை வந்து தீர்மானிச்சு அவங்க தொடர்ந்து அந்த பெண்கள் ஊழியத்தை, அதாவது உமன்ஸ் மினிஸ்ட்ரின்னு சொல்லி நம்மளுடைய ஜேபிஎம் ஊழியத்துல தனிமையா அதை செய்து வராங்க. அந்த ஊழியத்தை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் அந்த ஊழியத்துல தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடந்த ஊழியர் மீட்டிங்ல தீர்மானித்து அந்த அவங்களுக்கு ஒரு ஐடி கார்டை நாங்கள் போட்டிருக்கிறோம். அதுல வந்து ராஜன் சாமுவேல் பாஸ்டருடைய மனைவி மேரி சகோதரி அவர்களை முன்பதாக அழைக்கிறேன். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊழியத்துல வந்து தலைமை பாஸ்டருக்கு உடன் மனைவியா இருந்து குடும்ப காரியங்கள் ஊழிய காரியங்கள் எல்லாத்துலயும் இருந்தாலும் தனியா ஒரு பொறுப்பு கொடுக்கணும்னு சொல்லி இந்த உமன்ஸ் மினிஸ்ட்ரியில அவங்களை லீடரா நியமிச்சிருக்கிறது. அவங்களை முன்பதாக அழைக்கிறேன். இந்த ஊழியத்தின் சார்பாக, ஜேபிஎம் ஊழியத்தின் சார்பாக. ஆமா, அந்த ஊழியத்தை அதனால கரெக்டா அந்த லீடர் அப்படின்னு சொல்லி அவங்களை அங்கீகாரம் கொடுத்து முன்பதாக அழைத்து கௌரவிக்கிறோம். சரி, நில்லுங்க மேரிட்ட, நில்லுங்க. சரி, ஸ்தோத்திரம். நன்றி பாஸ்டர். இவ்வளவு நேரம் கணவன் மனைவியாக இணைந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா தொடர்ந்து உங்களை குடும்பமா நினைச்சு நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம். அது மீறி இதை நில்லுங்க, இனிமேல் உங்க பொறுப்பு தான், நீங்க போய் உட்காரலாம். ஸ்தோத்திரம். சரி, அடுத்ததாக இந்த உமன்ஸ் மினிஸ்ட்ரி அவங்க லீடர், அவங்களுக்கு கீழே எல்லாரையும் நியமிச்சிருக்கிறோம். அதுல வந்து சாந்தி டீச்சர் அவங்கள வந்து செக்ரட்டரியா இந்த உமன்ஸ் மினிஸ்ட்ரி செக்ரட்டரியா நியமித்திருக்கிறோம். அவங்க இன்னைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை, அவங்கள அங்கீகாரம் இந்த ஜேபி ஊழியத்தின் முகாந்திரம் அவங்களையும் இந்த ஐடி கார்டு கொடுத்து அங்கீகரித்து இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்யும்படியா ஆண்டவராகிய இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறோம். இதை வந்து சில மாஸ்டர் பெற்றுக்கிறோம், அவங்ககிட்ட கொடுத்துடலாமா? சரி, அது கொடுத்துருங்க. அடுத்ததாக என்னன்னு தெரியல, ஒரே வீட்டுக்கு சீட்டு மொத்தமா விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஊழியர் அதாவது உமன்ஸ் மினிஸ்டர்ல கேசியரா ஸ்டெல்லா சிஸ்டரை நியமிச்சிருக்கிறாங்க. பாஸ்டர் வந்து என்ன கேசியர்னு ஒரே வீட்டுல போயிருச்சுன்னு நான் இப்பதான் பாக்குறேன். ஏன்னா ஊழியக்காரர் அவங்க ஜேம்ஸ் பாஸ்டரும் உமன்ஸ் மினிஸ்ட்ரியில ஸ்டெல்லா சிஸ்டர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஐடி கார்டு கொடுத்து கௌரவிக்க முடியாது அன்பு கூட முன்பாக அழைக்கிறேன். அடுத்ததாக ஸ்தோத்திரம். அடுத்ததாக இந்த உமன்ஸ் மினிஸ்ட்ரியில் இணைந்து ஊழியத்தை செய்வதற்காக மரியம்மா செல்லத்துரை அவங்கள முன்பதாக அழைக்கிறோம். அவங்களும் கூட மூங்கிலார் பகுதியில் சபையில் அங்கத்தினராக இருந்தாலும் இந்த உமன்ஸ் மினிஸ்ட்ரியில் அவங்க முன்பதாக கடந்து வந்து அந்த ஊழியத்தை செய்யும்படியாக அவங்களை தங்களை அர்ப்பணித்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த அங்கீகாரத்தை நாங்கள் கொடுக்கிறோம். அடுத்ததாக சகோதரி கமலா மார்க் அவர்களை முன்பதாக அழைக்கிறோம். மார்க் பாஸ்டருடைய மனைவி, அவங்களும் கூட இந்த உமன்ஸ் மினிஸ்ட்ரியில தங்களை அர்ப்பணித்திருக்கிறாங்க. அடுத்ததாக ஜெயந்தி டென்சி சிஸ்டர் சுதர்சன் பாஸ்டருடைய மனைவி, அவங்களும் இந்த ஊழியத்தில் உமன்ஸ் மினிஸ்ட்ரியில் அவங்களும் இணைந்திருக்கிறாங்க. அவங்க இந்த நல்ல சூழ்நிலை நிமித்தம் வர முடியல, அவங்களையும் கூட இந்த ஊழியத்தின் சார்பாக ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறோம். அடுத்ததாக எனக்கே ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஜெயந்தி ஜெயந்தின்னு சொல்லி நான் என் மனைவி மட்டும் தான் இருக்காங்கன்னு பார்த்தேன். ஊழியத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு எனக்கு தான் தெரிஞ்சு, ஐடி கார்டு போடும்போது தான் தெரிஞ்சு. அடுத்ததாக ஜெயந்தி எஸ்தர் அவர்களை முன்பதாக அழைக்கிறோம். என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கூப்பிடுற பேரு நம்ம ஆலயத்திலே நம்ம தெரிஞ்ச பேரை கூப்பிடுதான்னா ஆதார் ஐடி கார்டுல அங்கீகரிக்கப்பட்ட பேர் அதுல நாங்க இணைத்திருக்கிறோம். ஸ்தோத்திரம். அடுத்ததாக அடியனுடைய மனைவி ஜெயந்தி பவுல்சாம் அவர்களை முன்பதாக அழைக்கிறேன். அவங்களும் இந்த ஊழியத்துல இணைந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். அதுக்காக நீங்க ஜெபித்துக்கோங்க. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். சரி, எல்லாரும் ஐடி கார்டை வாங்கிட்டீங்க. 2 3 3 ஐடி கார்டு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். சுதர்சன் பாஸ்டருக்கு, ஜெய்சீலன் பிரதர், அடுத்து டென்சி, ஜெயந்தி டென்சி அவங்களுக்காக. சரி, ஐடி கார்டு எல்லாரும் வாங்கிட்டீங்களா? சரி, கட் பண்ணிருப்பேன், இது கொஞ்சம் கண்டிஷன்.